வணக்கம். நாம் இதிகாச புராண கால மகரிஷிகளை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க போவது உபமன்யு. வியாக்ரபாத முனிவர் வசிஷ்டரின் தங்கையை மணந்து கொண்டார். அவர்களுக்கு உபமன்யு என்ற குழந்தை பிறந்தான். இவர் குழந்தையாக இருந்த பொழுது தகப்பனுடன் வேறு ஒரு ரிஷியான தன்னுடைய மாமா அவருடைய ஆசிரமத்திற்கு சென்றார். அங்கே அவருக்கு பால் அளிக்கப்பட்டது. பாலை விரும்பி அருந்தின உபமன்யு தன்னுடைய ஆசிரமத்துக்கு திரும்பி வந்து தாயிடம் பால் கேட்டான். பால் குடிக்க கேட்டான். வீட்டில் பால் இல்லாததால் அவள் அவனுடைய தாய் அரிசி மாவை தண்ணீரில் கரைத்து கொடுத்தாள். அது அவருக்கு பிடிக்கவே இல்லை. பால் தான் வேண்டும் என்று அடம் பிடித்தான், பிடிவாதம் பிடித்தான். பரமசிவனை நோக்கி தவம் செய்தால் பால் கிடைக்கும் என்று சொல்லி தாய் தன் வேலைகளை கவனிக்கலானாள். உபமன்யு பரமசிவனை நோக்கி தவம் இருந்தான். பரமசிவன் அவர் முன் தோன்றி அவரை ஒரு தேவனாக்கினார். இந்த கதை மகாபாரதம் அனுசாசன பர்வம் அந்த அத்தியாயம் பதினாலில் உள்ளது. உபமன்யுவுக்காக பால் குளத்தையே ஏற்படுத்தி கொடுத்தார் என்றும் அறியலாம். உபமன்யு அயோத தௌமியர் என்ற மகரிஷியின் சீடராக போய் சேர்ந்தார். அப்படி இருந்த பொழுது குருவின் உத்தரவுப்படி அவருடைய பசுமாடுகளை மேய்த்து வந்தார். அதாவது ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு வேலை செய்ய வேண்டும். அந்த பொழுதில் இவர் குரு என்ன செய்தார், பசுமாடுகளை மேய்த்து கொண்டு வா என்று கூறினார். மாலையில் அவர் பசுக்களுடன் திரும்பும் பொழுது அவர் உடம்பு வலிமையாக இருக்க கண்டார். ஏனென்றால் அவர் அவ்வளவு வலிமை கிடையாது. ஆனால் அவருக்கு பசி தாகத்தை விடவே முடியாது. ஏதாவது சாப்பிட்டு கொண்டே இருப்பார். ஆசிரமத்தில் உணவு அருந்தாமல் எப்படி வலிமையான உடம்புடன் இருக்கிறாய் என்று குரு வினவினார். நான் பலரிடம் பிக்ஷை எடுத்து உண்கிறேன் என்று உபமன்யு பதிலளித்தான். சரி, அப்படியானால் நீ பிக்ஷை எடுக்கும் உணவை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று குரு கூறினார். சீடன் என்ன செஞ்சான்? அப்படியே செஞ்சு மேனி வாடாமல் இருக்க கண்டு குரு காரணத்தை கேட்டார். அதாவது மறுநாள் அவன் சென்றான் அல்லவா பசு மாடுகளை மேய்ப்பதற்காக. அப்பொழுது அவன் குரு வார்த்தையை தட்டாது அவன் பிக்ஷை எடுக்கவில்லை. அப்பொழுது திரும்பி வந்த பொழுது குரு கேட்டார், நீ பிக்ஷை எடுக்கும் உணவை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறினேனே, அப்படி இருந்தும் நீ உன் மேனி வாடாமல் இருக்கிறதே என்ற காரணத்தை கேட்டார். உபமன்யு அப்படி என்ன கூறினான் என்றால், பிக்ஷை எடுத்து உங்களுக்கு உணவு கொடுத்த பிறகு மறுபடியும் நான் பிக்ஷை எடுத்து உண்கிறேன் என்று கூறினான். உடனே குருவும் அப்படி செய்யக்கூடாது அப்பா, அது சரியல்ல என்று கூறினார்.
சீடன் மறுமுறை பிக்ஷை எடுப்பதை நிறுத்திவிட்டான். இருந்தாலும் சீடன் தினம் மாலை பசுக்களுடன் திரும்பும் பொழுது மேனி பொலிவுடன் விளங்கினான். மிகவும் குண்டாக இருந்தான். பார்க்கவும் லட்சணமாக இருந்தான். குரு இதற்கான காரணத்தை விசாரித்த பொழுது சீடன் உபமன்யு என்ன கூறினான் தெரியுமா? பிக்ஷை எடுத்து கிடைத்த உணவை உங்களுக்கு கொடுத்து பிறகு நான் என்ன செய்வேன்? பசுக்களின் பாலை கறந்து குடிக்கிறேன். பசுக்களுக்கு எவ்வளவு பால், என் வாய் வைத்தாலே பால் அப்படியே வந்து விழும் என் வாயில். அந்த பாலை நான் குடித்து என் வயிற்றை நிரப்புகிறேன் என்று கூறினான். பசுக்களின் பால் கன்றுகளுக்கு மட்டும்தான் என்று குரு சொல்லிவிட்டார். அதனால் இவன் என்ன செய்தான்? உபமன்யு அதையும் நிறுத்திவிட்டான். குரு வேண்டுமென்றே தடுத்தார். அப்புறமும் உபமன்யு மாலை வேளையில் திரும்பும் பொழுது, அதாவது ஒன்றுமே சாப்பிடவில்லை என்று குரு நினைத்தார். அப்பொழுது மாலை வேளையில் திரும்பும் பொழுது நல்ல உடம்புடன் இருப்பதை குரு கவனித்து காரணம் கேட்டபொழுது சீடன் என்ன கூறினான் தெரியுமா? கன்றுகள் தாய் பசுக்களிடம் பால் குடித்த பிறகு கன்றுகளின் வாயில் இருக்கும் நுரை தள்ளுமே, அதாவது நுரை இருக்கும் அல்லவா, அந்த நுரையை நான் சாப்பிட்டு என்னுடைய வயிற்றை நான் நிரப்பிக்கொள்கிறேன் என்று கூறினான். கன்றுகளுக்கு இது நல்லதல்லப்பா, அதனால் நீ அதையும் சாப்பிடக்கூடாது என்று குரு தடுத்தார். எல்லாவற்றையும் தடுத்து விட்டார். உபமன்யுவிற்கு பசி தாங்கவில்லை, எதைத்தான் சாப்பிடுவது என்று அவன் நினைத்தான். உபமன்யு பசுக்களை மேய்க்கும் பொழுது பசி தாங்காமல் எருக்கம் செடி அங்கு இருந்ததே, காடு அல்லவா, அந்த எருக்கம் செடியிலிருந்து இலைகளை பறித்து தின்றுவிட்டான். அதனால் என்ன ஆயிற்று? அவன் கண்கள் குருடாகிவிட்டது. கண் பார்வை தெரியாமல் இப்படியே நடந்து சென்றான் அவன். அப்பொழுது அங்கு ஒரு கிணறு இருந்தது. உபமன்யு அந்த கிணற்றில் விழுந்து விட்டான். இங்கே என்ன ஆயிற்று? ஆசிரமத்தில் இதுவரை உபமன்யு வராமல் இருக்கிறானே, பசுக்களுடன் இந்நேரத்தில் வந்து விடுவானே, ஏன் வரவில்லை ஏன் வரவில்லை என்று அங்கிருந்த சீடர்களும் அந்த குரு இருக்கிறாரே அவர்களுக்கும் பயம் வந்துவிட்டது, அச்சம் வந்துவிட்டது. வெகு நேரம் கழித்தும் உபமன்யு திரும்பி வராததால் குரு மற்ற சீடர்களுடன் அவனை தேடத் தொடங்கினார். அவன் பெயரை சொல்லி கூப்பிட்டு உபமன்யா உபமன்யா என்று கூப்பிட்டு கொண்டே தேடும் பொழுது ஏதோ ஒரு கிணற்றில் அவன் விழுந்திருப்பதை கண் பார்வை போனதையும் அறிந்தார். அதாவது அவன் ஏதோ ஒரு கிணற்றில் விழுந்திருப்பது எப்படி தெரிந்தது? அங்கிருந்து நான் இங்கே இருக்கிறேன் குருவே என்று அவன் பதிலளித்தானாம். சரி என்று அங்கு போய் சேர்ந்தால் எனக்கு கண் தெரியவில்லை என்று கூறினானாம். அதனால் அவன் விழுந்திருப்பதையும் கண் பார்வை போனதையும் அறிந்து குரு, அஸ்வினி தேவ தேவதைகளை நீ துதி, அப்பொழுது உன் கண் பார்வை நீ திரும்ப பெறுவாய் என்று சொன்னார். அப்படியே அவன் செய்து உபமன்யு என்ன செய்தான்? கண் பார்வையை திரும்ப பெற்றான்.
இவ்வரலாறு மகாபாரதம் ஆதி பர்வம் அத்தியாயம் மூணு ஸ்லோகங்கள் முப்பத்தி நாலு எழுபத்தி ஏழில் இருக்கிறது. உபமன்யு ரிஷி சிவனடியார்களை பற்றி சிவ பக்த விலாசம் என்ற அரிய பெரிய நூலை கூட இயற்றினார். இவர் கிருஷ்ணருக்கு ஆசானாக, கிருஷ்ணனுக்கு குருவாக இருந்தார். உபமன்யு கிருஷ்ணரை பார்த்து, ஓ தாமரை இதழ்களை போன்ற கண்களை கொண்டவனே, உனக்கு நல்வரவு. இன்று நீ இங்கு வந்திருப்பதால் எங்கள் தவங்களை கனிவதை நாங்கள் காண்கின்றோம். துதிக்கத்தக்கவனான நீ இருப்பினும் எங்களை நீ துதிக்கிறாய், காணத்தகுந்தவனாக இருப்பினும் நீ எங்களை காண விரும்புகிறாய் என்றார். கிருஷ்ணா, உன்னை போன்றே ஒரு மகனை நீ நிச்சயம் அடைவாய். கடும் தவங்களை பயின்று உயிரினங்கள் அனைத்தினுக்கும் தலைவனான ஈசானனை நீ நிறைவடைவச் செய்வாயாக. அதோக்ஷஜன், அதோக்ஷஜன் என்றால் எப்போதும் கீழே விழாதவன் என்றும் அழைக்கப்படும் அந்த தெய்வீக ஆசான் தன் அருகே இருக்கும் தன் மனைவியுடன் சேர்ந்து இங்கே விளையாடி கொண்டிருக்கிறான். ஓ ஜனார்தனா, பழங்காலத்தில் இங்கேதான் முனிவர்கள் அனைவருடன் கூடிய தேவர்கள் தங்கள் தவங்கள், பிரம்மச்சரியம், வாய்மை மற்றும் தற்கட்டுப்பாட்டின் மூலம் தேவர்களில் முதன்மையானவனை நிறைவடையச் செய்து உயர்ந்த விருப்பங்கள் பலவும் கனியும் தன்மையை அடைவதில் வென்றனர். ஹிரண்யகசிபு என்ற பெயரில் பிறந்தவனும் மேருமலைகளையே அசைக்கும் பெரும் பலம் கொண்டவனுமான தானவன் மகாதேவனிடம் இருந்து தேவர்கள் அனைவரின் பலத்தையும் பெற்றுக்கொண்டு ஒரு கோடி வருஷங்கள் அதை அனுபவித்தான். அவரது மகன்கள் அனைவரிலும் முதன்மையானவனும் மூத்த மகனுமான மந்தாரன் என்ற பெயரில் கொண்டாடப்படுவனுமான ஒருவன் மகாதேவனிடமிருந்து பெற்ற வரத்தின் மூலம் சக்கரனோடு பத்து லட்சம் வருஷங்கள் போரிடுவதில் வென்றான். ஓ கேசவா, அண்டத்தின் துன்பத்திற்கு பெருங்காரணனான இருந்த அவனுடைய அந்த மந்தாகரனுடைய உடலில் விஷ்ணுவின் பயங்கர சக்கரத்தாலும் இந்திரன் வஜ்ரத்தாலும் சிறு தடயத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. கிருஷ்ணா, நீ கொண்டிருக்கும் சக்கரமானது நீருக்குள் வாழ்ந்து வந்தவனும் தன் பலத்தில் செருக்குடையவனுமான ஒரு தைத்தியனை கொன்ற பிறகு மகாதேவனால் உனக்கு கொடுக்கப்பட்டது. இப்படியாக தேவதேவனான அந்த மகேஸ்வரனிடம் பெற்றத்திலிருந்து இவர், அதாவது உபமன்யு அடைந்த வெற்றிகள் அனைத்தையும் முழு விவரங்களுடன் கிருஷ்ணனுக்கு சொல்லி கொண்டிருந்தார். குரு சொன்னபடி உபமன்யு அஸ்வினி தேவர்களை நோக்கி தவம் இருந்து அவரை வணங்கினார். எல்லோருக்கும் உடனே உதவ துடிக்கும் அஸ்வினி தேவர்கள் என்ன செய்தார்கள்? தன்னை அண்டி வணங்கிய உபமன்யுவின் துதியால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். உபமன்யுவின் முன் தோன்றி, நாங்கள் திருப்தி அடைந்தோம், இதோ இந்த தின்ப தின்பண்டத்தை உடனே நீ சாப்பிட வேண்டும் என்று கூறி அந்த பண்டத்தை கொடுத்தார்கள். அப்பொழுது உபமன்யு, நீங்கள் கொடுப்பதை என் குருவுக்கு முதலில் கொடுக்காமல் நான் சாப்பிட மாட்டேன். உடனே அஸ்வினி தேவர்கள் பழைய சம்பவம் ஒன்றை உபமன்யுவிடம் கூற ஆரம்பித்தனர். முன்னொரு காலத்தில், அதாவது உன்னுடைய குருவானவர் யார் என்றால் அந்த தௌமியர் இருக்கிறாரே, அவர் அவர் எங்களை பிரார்த்தித்தார். நாங்கள் அப்போது அவருக்கு இதே மாதிரி தின்பண்டம் ஒன்று உண்ணுவதற்காக தந்தோம். அதை அவர் தன் குருவுக்கு கொடுக்காமலேயே சாப்பிட்டு விட்டார். ஆகவே உன் குரு முன் செய்த பிரகாரமே நீயும் அவருக்கு கொடுக்காமல் உடனே இதை சாப்பிட்டு விடலாம் என்று கூறினார். உபமன்யு, அஸ்வினி தேவர்களே, என்னை மன்னிப்பீர்களாக, இதை என் குருவுக்கு கொடுக்காமல் நான் சாப்பிட மாட்டேன் என்று உறுதியாக கூறினானாம். உடனே அஸ்வினி தேவர்கள், உன் குருவின் மீது உனக்கு இருக்கும் பக்தியை மிகவும் மெச்சினோம். உன் குருவினுடைய பற்கள் காரிரு இரும்பினால் ஆக்கப்பட்டுள்ளன, உன்னுடைய பற்கள் தங்கப்பற்களாக கடவுது என்று ஆசீர்வாதம் செய்தார்களாம். இனி உன் பார்வையை அடைவாய் என்று சர்வ மங்களமும் ஆகட்டும் என்று அவர்கள் கூறி மறைந்தனர். குருவிடம் உபமன்யு நடந்த அனைத்தையும் கூறி வணங்கினார். தௌமியர் மிகவும் சந்தோஷப்பட்டார். உபமன்யுவை நோக்கி, நீ நீ அஸ்வினி தேவர்கள் கூறியபடியே சகல க்ஷேமத்தையும் அடைவாய், எல்லா வேதங்களும் எல்லா தர்மசாஸ்திரங்களும் உன்னிடத்தில் விளங்கும் என்று கூறி ஆசீர்வதித்தார். ஏன் அப்படி? உபமன்யுவுக்கு ஒன்றுமே தெரியாத நிலையில் இந்த குருவிடம் வந்து சேர்ந்தான். இப்பொழுது என்ன, எல்லா தர்மசாஸ்திரங்களும் தெரிந்துவிட்டது, வேதங்களும் தெரிந்துவிட்டது. அதன்படி உபமன்யு வேத சாஸ்திரங்களில் தேர்ந்து பெரும் தவம் புரிந்து பெரிய மகரிஷியாக ஆனார். அஸ்வினி தேவர்கள் அனைவருக்கும் உதவி செய்த ஏராளமான சம்பவங்களுக்கு உபமன்யுவின் கதை ஒரு சிறந்த சான்று. நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.